Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இந்த மழை காலத்துக்கு ஏற்ற ஒரு அருமையான ரசம் தான் பார்க்க போகிறோம். தூதுவளை ரசம் தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த தூதுவளை வந்து சளிக்கெலாம் ரொம்ப நல்லது. சளி, ஜலதோஷம் அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த தூதுவளையில் ரசம் வச்சு சாப்பிடுங்க, இல்லைன்னா சூப்பு வச்சு சாப்பிடுங்க. இந்த கிளைமேட்டுக்கு நல்ல இதமாக இருக்கும், தொண்டை கரகரப்புக்கெலாம். அதுக்கப்புறம் இது வந்து ஜீரண சக்தியவும் அதிகரிக்கும். அந்த தூதுவளை ரசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ ஒன்று கூட நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டு அதுக்கு என்னெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன்னு பார்க்கலாம். கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு, எத்தனை பேருக்கு செய்கிறீங்களோ அதை பொறுத்து எடுத்துக்கோங்க. நான் வந்து நாலு பேருக்கு செய்கிறேன், அதனால் இந்த ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு தூதுவளை இலை எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பத்து பல்லு பூண்டு வச்சுருக்கேன். தோலோடு சேர்த்துக்கோங்க. ரசத்துக்கு எப்போவுமே பூண்டு தோலோடு சேருங்க, நல்லா இருக்கும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் மிளகு, அப்புறமா ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு புளி சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு ரெண்டு ஒரு மீடியம் சைஸ் தக்காளியும் ஒரு சின்ன சைஸ் தக்காளியும் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா வீட்டில் அரைச்ச ரசப்பொடி கொஞ்சம் எடுத்திருக்கேன். இப்போது இதையெல்லாம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதை எல்லாத்தையும் நீங்கள் இடிக்கல்லில் போட்டு தட்டி எடுக்கிறதா இருந்தால் எடுத்துக்கலாம், இல்லைன்னா மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். கொரகொரப்பாக ஒரு ஒரே ஒரு சுற்று மட்டும் விட்டு எடுத்துக்கோங்க பல்ஸ் மோடில். பாருங்கள், இந்த அளவுக்கு திரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போது நம்ம இந்த தக்காளியமும் வாஷ் பண்ணி இது கூட சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அந்த காம்பு பகுதியெல்லாம் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இதையும் லேசாக பல்ஸ் மோடில் விட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது ஒரு வாரமாக இருக்கட்டும். அப்புறமா இந்த இலை இருக்கு இல்லையா, இதை இடிகல்லில் போட்டு தட்டி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு ஒன்று பாதியமாக தட்டி எடுத்துக்கோங்க. இப்போது நம்ம ரசத்துக்கு தாளிச்சிடலாம். இந்த புளியவும் கரைச்சி எடுத்துக்கோங்க. கரைச்சி எடுத்துக்கிட்டு நம்ம ரசத்துக்கு தாளிச்சிடலாம். நம்ம இடித்த கல்லில் கொஞ்சமாக சாறு வந்திருக்கும், அந்த சாறையும் சேர்த்து புளி தண்ணியில் ஊற்றி கரைச்சிக்கோங்க.
அதான் இப்போ ரசத்துக்கு வந்து தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு பாத்திரத்தில் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. தூதுவளையில் கொஞ்சம் கசப்பு தன்மை இருக்கும், அதனால் குழந்தைங்க விரும்பி சாப்பிட மாட்டாங்க. நம்ம நல்லெண்ணெய் சேர்த்து செய்யும்போது அந்த கசப்பு எடுபட்டுரும். அதனால் நல்லெண்ணெய் சேர்த்து செய்யுங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. இதில் ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு வரமிளகாவை கிள்ளி சேர்த்துக்கோங்க. இது கூட நம்ம தட்டி வச்சுருக்கிற தூதுவளை இலையை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா இந்த எண்ணெயில் வதக்கி விடுங்க. இப்போ நம்ம சேர்த்த இலை வந்து நல்லா வதங்கி அந்த இலையோட கலர் வந்து நல்லா எண்ணெயில் இறங்கிடுச்சு. இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த மிளகு, சீரகம், தக்காளிலாம் க அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை சேர்த்துக்கலாம். தக்காளிலாம் சேர்த்ததுக்கப்புறமா ரொம்ப ரொம்ப வதக்க வேண்டாம். ரொம்ப வதக்குனா ரசத்தோட டேஸ்ட் மாறிடும். லேசாக மட்டும் வதக்கிக்கோங்க. இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. இப்போது நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம தக்காளி எல்லாம் அரைச்சோல்ல, அந்த மிக்சி ஜாரை லேசாக கழுவி அந்த தண்ணியும் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இது பொங்கி வரட்டும். இது கூடவே நல்ல ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலை சேர்த்துக்கோங்க. கொதிக்கும் போதே, நம்ம வேகும் போதே மல்லி இலை சேர்த்து வேக வைக்கும்போது இன்னும் நல்ல மணமாக இருக்கும் ரசம். இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு ரசப்பொடி சேர்த்துக்கோங்க. லேசாக பொங்கி வர்றதுக்கு கொஞ்சம் முன்னாடி இந்த ரசப்பொடியை சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், கொஞ்சம் பொங்கி வர நல்லா பொங்கி வர ஆரம்பிச்சிருக்கு. இது லேசாக ஒரு கொதி கொதித்ததும் ஆஃப் பண்ணிக்கலாம். பொங்கி வரும்போதே ஆஃப் பண்ணுற மாதிரி ஆஃப் பண்ணாதீங்க. நார்மல் ரசத்துக்கு ஆஃப் பண்ணுற மாதிரி இந்த அளவுக்கு அது பொங்கி வரட்டும். அவ்வளோதான். இந்த டைமில் ஆஃப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமா உப்பு சேர்த்துக்கோங்க. முன்னாடியே உப்பு சேர்த்தா ரசம் வந்து கடுத்து போயிடும். அதனால் அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறமா உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ கடைசியாக இன்னும் கொஞ்சம் மல்லியலை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட தூதுவளை ரசம் ரெடி ஆயிடுச்சு.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட தூதுவளை ரசம் அருமையாக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். என்னோடய வீடியோ பிடிச்சதுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோவுக்கு லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய்.